அமித்ஷா, ஆடிட்டர் குருமூர்த்தி இருவருக்கும் இடையே நடைபெற்ற அந்த ஆலோசனையானது ஒன்றரை மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த நிலையில் தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. இது பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இந்த ஆலோசனையில் என்னென்ன விஷயங்கள் குறித்தெல்லாம் ஆலோசிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது?
நாள் பயணமாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேற்று இரவு சென்னை வந்திருந்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளி பல்வேறு முக்கிய நிகழ்வுகளில் அவர் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சரியாக பத்து மணி அளவில் மறைந்த குமரி ஆனந்தன் இல்ல குமரி ஆனந்தனுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக சென்னை சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய தமிழிசை அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று அவர் அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து நேரடியாக குருமூர்த்தி அவர்களுடைய ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய அவர் இல்லத்திற்கு சென்று ஆலோசனை நடத்தினார். சுமார் சுமார் ஒன்றரை மணி நேரம் இந்த ஆலோசனை என்பது நீட்டித்ததாக தெரியப்படுகிறது. அங்கு பல்வேறு விஷயங்கள் குறித்து அவர் ஆலோசனை மேற்கொண்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதிமுக கூட்டணி, அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது, இதற்கான வியூகங்கள் எப்படி அமைப்பது உள்ளிட்டவைகள் குறித்து குருமூர்த்தியுடன் ஆலோசனை மேற்கொண்டதாக தெரிகிறது. ஏற்கனவே தமிழக பாஜகவினுடைய செயல்பாடுகள், அதிமுகவினுடைய வாக்கு வங்கி, விஜயினுடைய வருகை, திமுகவினுடைய செயல்பாடுகள் இவை எல்லாவற்றையும் தொகுத்து குருமூர்த்தி அவர்கள் ஒரு அறிக்கையாகவே தயாரித்து வைத்திருந்ததாகவும் அதனை அமித்ஷா அவர்களிடம் சமர்ப்பித்து அவர் பவர் பாயிண்ட் பிரசன்ட் கூட பண்ணதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது அதிமுகவினுடைய வாக்கு சதவீதம், அது தமிழக பாஜகவினுடைய செயல்பாடு உள்ளிட்ட பல்வேறு குறித்து இந்த ஆலோசனையில் பேசி முடிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் அதிமுக கூட்டணியில் சென்றால் பாஜகவிற்கு என்ன நன்மை, அதே நேரத்தில் தனித்து என்டிஏ தலைமையிலான கூட்டணி அமைத்தால் என்ன மாதிரியான ஏற்பாடுகள், இழப்புகள் இருக்கும், என்ன மாதிரியான எதிர்மறை கருத்துக்கள் இருக்கும், நேர்மறை கருத்துக்கள் இருக்கும் என்பதெல்லாம் குறித்து இந்த ஆலோசனையில் விவாதித்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.